அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
ஹாஜி, நீங்கள் Ar-Rawla Hajj and Umrah சர்வீஸில் ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி உம்ரா வந்திருந்தீங்க.
ஆமாங்க,
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க, உங்கள் பேர் சொல்லிட்டு உங்களுடைய அனுபவங்கள் சொல்லுங்கள் இன்ஷா.
என் பேர் முஜீப் ரஹ்மான். இன்ஷா அல்லாஹ் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். அல்லாஹ்வுடைய கிருபையினால எந்த குறையும் இல்லாமல் மாஷா அல்லாஹ் பர்க்கத்தா இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஓகே.
உங்களுக்கு சொன்ன உங்கள்கிட்ட சொல்லி கூட்டு வந்த இடங்களுக்கெல்லாம் அழைச்சிட்டு போனாங்களா உங்களை?
ஓ ஓ கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அஞ்சு உம்ரா அஞ்சு ஜியாரா சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் கூட்டு போனாங்களா?
அது எந்த மாற்றமும் இல்லை,
அல்ஹம்துலில்லாஹ். சாப்பாடுகள் எப்படி இருந்ததுங்க?
சூப்பரா இருந்துச்சுங்க. எந்த பிரச்சனையும் இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ். வேற என்னதாவது குறைகள் இருந்ததுன்னா சொல்லுங்க.
இல்லை இல்லை,
உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு Ar-Rawla ஹஜ் சர்வீஸை நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா பண்ணுவேன், கண்டிப்பா பண்ணுவேன்.
இன்ஷா. ஓகே ஹாஜி, அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துவா செய்யுங்க, Ar-Rawla ஹஜ் சர்வீஸ்க்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.